கருத்து நிறைந்த குட்டி கதை. ஒரு தந்தையிடம் மகன் தனக்கு ஏதேனும் ஒரு துன்பமோ அல்லது மனக்கவலையோ ஏற்படும் போது வந்து கண்கலங்கி நிற்பான். அப்போது அவனது பிரச்சனையை கேட்ட பின் தந்தை ஒரே வார்த்தையில் இவ்வளவுதானா உன் பிரச்சனை, எல்லாம் சரியாகிவிடும் என்பார். அவனுக்கும் சில நாட்களில் அந்த பிரச்சனையோ துன்பமோ இல்லாது போய்விடும். அந்த மகனும் வளர்ந்தான். தந்தைக்கும் வயதானது. அவரது மகன் தற்போதெல்லாம் எந்த பிரச்சனை வந்தாலும் தந்தையிடம் சிரித்து கொண்டே சொல்ல ஆரம்பித்தான். ஒரு நாள் மகன் தந்தையிடம் கேட்டான், ஏன்பா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு வந்தாலும் இவ்வளோதானா அப்படின்னு கேட்கிற, எனக்கும் அந்த பிரச்சனை சுலபமாக முடிஞ்சிடுதே எப்படிப்பா என்றான். அந்த தந்தை சிரித்து கொண்டே சொன்னார், சில வருடங்களுக்கு முன்னாடி பிரச்சனைனா கண் கலங்குவ. நீ கலங்கும்போது அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு உனக்கு தெரியாம இருக்கும். நான் இவ்வளோதானா அப்படின்னு கேட்டதும் உன் மனம் இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பிரச்சனையும் முடிஞ்சிடும். இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை உன் முன்னாடி இருந்தாலும் அதற்கான தீர்வு மட்டும்தான் உனக்கு தெரியும். எனக்கு சின்ன வயசுல ஏதாவது பிரச்சனைனா என்னை பயமுறுத்த ஆள் இருந்தாங்களே தவிர தைரியம் சொல்ல ஆள் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதனால தான் நான் எப்பவும் உன்கிட்ட எந்த பிரச்சனைனாலும் இவ்வளோதானான்னு கேட்பேன் அப்படின்னு சொன்னார். நாம் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு நிமிடம் இவ்வளவா அப்படின்னு நினைத்தா நாம் அங்கேயே நின்றுடுவோம். ஆனால் இவ்வளோதானா அப்படின்னு நினைத்தா அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போய்விடுவோம். Thanks for வாட்சிங்.